அன்புள்ள முதலமைச்சர் அவர்களே, ராஹத் நிதி மோசடியால் பாதிக்கப்பட்ட பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவாத இந்த பொருளாதார குற்றப்பிரிவு மீது நடவடிக்கை எடுக்குமா?
Like, comment, and subscribe.
ஒன்று. புகார்களை பெற்ற பின்னும் சுமார் பதினைந்து மாதங்கள் குற்றவாளிகளை கைது செய்யாமல் பணமோசடி கும்பல் அனைத்து ஆவணங்களை அழித்திடவும் தங்கள் சொத்துக்களை பினாமி பெயர்களுக்கு மாற்ற மறைமுகமாக உதவியது. முன் ஜாமீன் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் கிரிமினல் வழக்குகளில் குற்றவாளிகளை கைது செய்யலாம் என்ற சட்டவிதிகளை தெரிவித்த பிறகும் உதாசீனப்படுத்தியது. இரண்டு. கைது செய்யும் போது சட்டவிதிகளை பின்பற்றி கைது செய்யாமல் அதையே காரணமாக காட்டி நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கும் விதத்தில் குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்பட்டது. மூன்று. கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்காதது. நான்கு. ஐநூறு கோடி ரூபாய் பணமோசடியில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளிகளுக்கு பதினைந்து நாட்களிலேயே நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்கக்கூடிய வகையில் அரசு வழக்கறிஞரோடு இணைந்து குற்றவாளிகளுக்கு எளிதாக ஜாமீன் கிடைக்க உதவியது. ஐந்து. குற்றவாளிகளுக்கு கிடைத்த ஜாமீனை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் செய்ய சொன்ன இஓடபிள்யூ உயர் அதிகாரியான ஏடிஜிபி உத்தரவை மதிக்காமல் குற்றவாளிகளுக்கு சாதகமாக நடந்து கொண்டது. ஆறு. ராஹத் பணமோசடி வழக்கில் நேர்மையாக புலன் விசாரணை செய்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை கண்டறிந்து ஜப்தி செய்யாமல் முதலீட்டாளர்களின் சொந்த முயற்சியில் கண்டுபிடித்து கொடுத்த நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை மட்டுமே குற்றப்பத்திரிகையோடு இணைத்து குற்றவாளிகளின் சொத்துக்களை பாதுகாப்பது. ஏழு. ராஹத் பணமோசடி நிறுவனத்துக்கும் குடும்பத்தினருக்கும் இருபது மேற்பட்ட பினாமி சொத்துக்கள் இருப்பதையும் அதன் பட்டியலையும் இஓடபிள்யூ துறைக்கு முதலீட்டாளர்களே கொடுத்த பிறகும் கடந்த மூன்று வருடங்களில் இரண்டு பினாமி சொத்துக்களை மட்டுமே பட்டியலிட்டுள்ளார் இஓடபிள்யூ துறை விசாரணை அதிகாரி லில்லி கிரேஸ். எட்டு. பொருளாதார குற்றப்பிரிவு ஜப்தி செய்த குற்றவாளிகள் கமாலுதீன், அப்துல் கனியின் வீடுகளை நீதிமன்ற வழக்குகளின் வாயிலாக திரும்ப கேட்டபோது இஓடபிள்யூ அரசு வழக்கறிஞர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் குற்றவாளிகளுக்கு வீடு திரும்ப கிடைக்க துணை போயுள்ளனர். ஒன்பது. குற்றம் நிகழ்ந்து முப்பது மாதங்களுக்கு பிறகே இருநூறு முதலீட்டாளர்களிடம் மட்டுமே ஸ்டேட்மெண்டுடன் வாக்குமூலம் கன்ஃபெஷன் பெற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். பத்து. ஏ ஒன்று குற்றவாளி கமாலுதீனின் உறவினர் ஜெரீனா பேகம் என்பவர் முதலீட்டாளரிடம் பெற்ற காசோலை ஆதாரத்தோடு விசாரணை அதிகாரி லில்லி கிரேஸிடம் கொடுத்தும் முதல் தகவல் அறிக்கையிலேயோ அல்லது குற்றப்பத்திரிகையிலோ ஜெரீனா பேகம் பெயரை சேர்க்காமல் திட்டமிட்டு மறைத்துள்ளார் விசாரணை அதிகாரி லில்லி கிரேஸ்.
இல்லைன்னா தெருவில் நின்ற மாதிரி.
நிக்கிறேன். அந்த பிள்ளைய கட்டி கொடுக்குறதா? வர்றவங்கெல்லாம் பணம் காசு பவுன் தான் கேட்குறாங்க. அந்த பிள்ளைய என்ன செய்யறது? நான் எப்படி சோறு திங்கிறது? எங்கள் வீட்டுக்காரங்களும் நாலு மாசமா பேச வாடகை கொடுக்குறதா?
சக்கரப்பள்ளி ஜமாத்தார்களே, துணை போகாதே, துணை போகாதே, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, ராஹத் டிராவல்ஸ் மோசடியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, துணை போகாதே, துணை போகாதே, சக்கரப்பள்ளி ஜமாத்தார்களே, துணை போகாதே, துணை போகாதே, ராஹத் டிராவல்ஸ் மோசடி கும்பலுக்கு துணை போகாதே, துணை போகாதே, நீதி வழங்கு, நீதி வழங்கு, ராஹத் டிராவல்ஸ் மோசடியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு.